அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அதாவது பல நாட்களுக்கு அப்புறம் இன்றைக்கி அண்ணாமலையாரோட தரிசனத்தை காண கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மிஸ்டிக்கலாக இருக்குது இன்றைக்கி பார்க்குறதுக்கே. அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இந்த என்ன சொல்கிறது, நான் படம்லாம் பார்த்துருக்கேன். அந்த கைலாஷ்நாதர், கைலாஷில் வந்து சிவபெருமான் அந்த மலை சிகரத்தெல்லாம் அதை மாதிரி ஒரு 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 கூலாக ஒரு என்ன சொல்கிறது, பனி மூடிய ஒரு தன்மை. வர வர இந்த மாதிரி அண்ணாமலையார் பல தரிசனங்களை கொடுக்குறாரு, பல அனுபவங்களை கொடுக்குறாரு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சு நிறைய லேண்ட்ஸ்லைடாக இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் துக்கமான செய்தியாக இருந்தால் கூட ஏதோ ஒரு விதமான ஒரு புரிதலுக்கு கொண்டு வராரோன்னு தோணுது. ஏன்னா மழை அப்படிங்கிறது எவ்வளவோ நாளாக நாங்கள் வந்து ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே இங்கே தான் இருக்கோம். 35 இயர்ஸ் ஆக போகுது. இந்த மாதிரி மழை கல் உருண்டது, மழை பெய்யும். ஏன்னா நிறைய ஒரு தடவைலாம் ஒரு ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் பேக் நினைக்கிறேன், 7 நாள் கண்டினியூஸாக பெஞ்சிருக்கு. அப்போல்லாம் நடக்காத ஒரு சம்பவம் ஒரு நாள் மழையில் வந்து இதெல்லாம் உருளுது, மலையில் உள்ளதெல்லாம் சரிஞ்சு வருது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அண்ணாமலையார் அண்ணாமலையார் தானே, அவர் தான் நம்மளுடைய அதிபதி, அவர் தான் நம்மளுடைய ஆசான், அவர் தான் நமக்கு எல்லாமே. அவர் என்ன கொடுத்தாலும் நம்ம தாராளமாக கையை கூப்பி வாங்கிக்கிறது தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு தன்மை இல்லையா? ஸோ நினைத்து பாருங்கள், அண்ணாமலையார் நினைங்க. இப்போ தீபம் நடக்குது, வாங்க எல்லாருமே வாங்க, பயப்படாதீங்க, வந்து அண்ணாமலையாரை பார்த்துட்டு போங்க. பாருங்கள், அப்படியே ஆற தழுவுது அந்த மேகங்கள்லாம். எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கு இல்லையா? அண்ணாமலையார் முழுக்க அப்படியே வந்து அழைக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஒரு பெரிய கொடுப்பினை இருக்குது இயற்கைக்கு. நமக்கு பாருங்கள், இது பார்க்கக்கூடிய தன்மையும் நமக்கு இருக்குது. அதனால் வாங்க, வந்து அண்ணாமலையாரை வந்து பாருங்கள், அண்ணாமலையார் கிரிவலம் வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும். ஓம் நம சிவாயா அப்படின்னு சொன்னாலே போதும். அதுவும் அண்ணாமலையார் கரோகரான அந்த கூச்சல் கேட்கும் பாருங்கள் அன்னைக்கு தீபத்தன்னைக்கு. அதை வந்து எந்த ஒரு சக்தியாலும் எந்த ஒரு மியூசிக் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் அந்த ஒரு உணர்ச்சியை கொடுக்கவே முடியாது. நீங்கள் அதுவும் கோயிலுக்குள்ளுக்கெல்லாம் கட்டாயமாக உங்கள் ஜென்மத்தில் ஒரே ஒரு நாள் அந்த தீபத்தன்னைக்கு கோயில் உள்ளார போய் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அதில் எப்படியோ இடிபட்டு கூட அந்த அர்த்தநாரீஸ்வரரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு, அதாவது உங்கள் ஜென்மமே திருப்பி வந்து உங்களுக்கு பிறவியே கிடைக்காதுங்கிற மாதிரி ஆகி போயிடும். அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வந்துடும் அது பார்க்கும் பொழுது. ஒரு தடவையாவது பாருங்கள். டிவியில் பார்க்கும்போதே நமக்கு அப்படி இருக்குன்னா, உள்ளுக்கு அவ்வளோ பேர் கூச்சல் இடும்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிம்பாங்க. இப்போ ஒரு வாய்ஸே அப்படின்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குரல்கள் அண்ணாமலையாரை கூப்பிடும் பொழுது தானாகவே நமக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வந்துடும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் இது, அண்ணாமலையார் ஸ்தலம் இது. வாங்க, எல்லாரும் வாருங்கள், தீபத் திருவிழாவில் கலந்துக்கோங்க. அற்புதமாக அண்ணாமலையார் அருளை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.